Devakottai அருகே சிறப்பு பள்ளியில் தங்கியிருக்கும் மாணவர்களுக்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பிறந்தநாளை ஒட்டி பிரியாணி வழங்கப்பட்டது. ஜனவரி 14 காலை மதியம் 12 மணி அளவில் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே நிர்மல் சிறப்பு பள்ளியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களுக்கு மதிய உணவாக அசைவ பிரியாணியை மாநில மாணவரணி இணைச் செயலாளரும் வழக்கறிஞருமான VM ஆசை தம்பி வழங்கினார். இதில் மாநில வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர் ராமநாதன், கண்ணங்குடி தெற்கு ஒன்றிய செயலர் பாண்டி, தேவக்கோட்டை நகர கழக செயலர் லட்சுமணன், மாவட்ட விவசாய அணி இணைச் செயலர் ராஜேந்திரன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் விஜய், கண்ணங்குடி தெற்கு ஒன்றிய பேரவை செயலர் பெரியசாமி, பெரிய கண்ணனூர் வீரபாண்டியன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.